ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல வாழைக்காயை வச்சு சூப்பரா கறி குழம்பு டேஸ்ட்ல ஒரு kofta curry எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் ரெண்டு பெரிய சைஸ் வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி இந்த மாதிரி தண்ணியில சேர்த்துட்டு கூட உப்பு போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அதை வேகறதுக்காக வச்சிடலாம். இந்த மாதிரி தோல் நிறம் மாதிரி வர வரைக்கும் அதை வேக வைக்கணும். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதை ஆறுனதுக்கு அப்புறமா இது மாதிரி தோல் நீக்கிட்டு எல்லா வாழைக்காயும் எடுத்துக்கலாம். எடுத்து வச்ச வாழைக்காய் எல்லாத்தையும் இது மாதிரி ஒரு மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்குவோம். மசிச்சு வச்சிருக்க வாழைக்காய் கூட ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியா நறுக்கி சேர்த்துக்கோங்க. அது கூடவே பொடி பொடியா நறுக்குன நாலுல இருந்து அஞ்சு பச்சை மிளகா, பொடியா நறுக்குன கருவேப்பிலை, கொஞ்சமா பொடியா நறுக்குன கொத்தமல்லி இலைகள், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, அரை டேபிள் ஸ்பூன் உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா எல்லாம் ஒன்னா கலந்து வர்ற மாதிரி அதை கலந்து வச்சுக்கோங்க. நாம பிசைஞ்சு வச்சிருக்க வாழைக்காய் கலவை எல்லாத்தையும் இது மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளா உருட்டி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ ஒரு சின்ன கடாயில எண்ணெய் வச்சுட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அதை மீடியம் ஹீட்ல மாத்திட்டு நம்ம செஞ்சு வச்சிருக்க உருண்டைகள் எல்லாத்தையும் ஒன்னு ஒன்னா போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர்ல ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் ஹீட்ல தான் வச்சு எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இல்லைன்னா வெளியே ரொம்ப ப்ரௌன் ஆயிடும், உள்ள வேகாம இருக்கும். இதை நீங்க சைட் டிஷ்ஷா கூட சர்வ் பண்ணலாம். ஏன்னா இது அப்படியே கோலா உருண்டை டேஸ்ட்ல இருக்கும். இப்போ ஒரு கடாயில ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா பொரியறதுக்காக விட்டுடலாம். நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியா நறுக்கி சேர்த்துட்டு முக்கால் டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர்ல ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் நிறம் மாறினதுக்கு அப்புறமா அதுல ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு அதை பச்சை வாசம் போற வரைக்கும் வதக்கிட்டு கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை பொடி பொடியா நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா அதுல அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசம் போற வரைக்கும் அது எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணிக்குவோம். மீடியம் ஹீட்ல வச்சு ஒரு மூணு நிமிஷம் அதை நல்லா வதக்கிக்கலாம். இப்ப அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது கூட ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு மசாலா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கிறதுக்காக விட்டுடுங்க. மசாலாவோட பச்சை வாசம் எல்லாம் போறதுக்காக ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷம் அதை கொதிக்கிறதுக்காக விட்டுடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார்ல கால் மூடி தேங்காய், அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா எண்ணெய் எல்லாம் நல்லா மசாலால இருந்து பிரிஞ்சு வந்திருக்கு. இதை இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஃப்ரை பண்ணலாம். நான்வெஜ் செய்ய முடியாத சண்டேஸ்ல கண்டிப்பா இந்த குழம்பு ட்ரை பண்ணி பாருங்க. அப்படியே கறி குழம்பு மாதிரியே இது டேஸ்ட்ல இருக்கும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. மசாலாலாம் நல்லா பச்சை வாசம் போயாச்சு. இப்ப அது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்குவோம். கூடவே ஒன்றரை டம்ளர் தண்ணியும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். எப்பவுமே தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. அதிகபட்சம் அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சீங்கன்னாவே போதும். நாம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சிருக்க வாழைக்காய் பால்ஸ் எல்லாத்தையும் குழம்புக்குள்ள ஒண்ணு ஒன்னா சேர்த்துக்குவோம்.
எல்லா உருண்டைகளையும் குழம்புல சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அதை நல்லா கொதிக்கிறதுக்காக விட்டுடலாம். அப்பதான் குழம்பெல்லாம் அந்த உருண்டையில நல்லா இறங்கும். ஆஸ் யூஷுவல் ஃபைனல் டச்சா பொடி பொடியா நறுக்குன கொத்தமல்லி இலைகளை சேர்த்து இறக்கணும்னா அருமையா கறி குழம்பு சுவையில ஒரு வாழைக்காய் கோஃப்தா கறி ரெடி. இன்னைக்கே செஞ்சு அசத்தலாமா? பாய்.